அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு கனவில் கண்டதை எல்லாம் கனவாகும் தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைகிறாரு. இந்த இணைவின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில எந்த நேரமும் எதிர்காலத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கும் மிதுன ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மேலும் அவரோடு சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்பட இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. எனவே இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் பொருளாதார பொருளாதார நிலை என்பது திருப்தி திருப்திகரமாக இருக்குங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வரலாங்க. இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சுபகாரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக தற்போது மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல முக்கியமான ராஜ கிரகங்கள் நன்மை தரும் அமைப்பில் இருக்குது என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. சுப காரிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க.
குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சுப செலவுகளுக்கு எதிர்பாராத பணவரவிற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து தேவைக்கு ஏற்ப பணம் வருங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைந்திருக்கிறாரு. அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதாங்க. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. சுக்கிர பகவான் புதனோடு சேர்ந்து தனஸ்தானத்தில் இருப்பது பலவிதமான பிரச்சனையை தீர்த்து உற்சாகத்தை தரும் என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வரா இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு செல்லும் போது விரயத்திற்கு ஏற்ற வருமானமும் உண்டுங்க. எந்த வேலையையும் பணத்தை வைத்து கொண்டு செய்ய இயலாத ஒரு காரியத்தை மேற்கொண்ட பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருப்பதால உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. காரியத்தை தொடங்கிவிட்டால் பணப்புழக்கம் தானாகவே வந்து சேருங்க. அதனால் துணிந்து உங்களுடைய முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணமே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்குங்க. இக்காலத்தில் பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகள், திருமணம் போன்றவை நடைபெறலாங்க. அதாவது இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. இக்காலத்தில் பெண் பிள்ளைகளுடைய சுப சடங்குகளுக்கு தேவையான பண உதவியும் தானாகவே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் மிதுன ராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெளிநாட்டு அழைப்புகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. அதனால் இந்த தருணங்கள்ல வெளிநாடு வேலைக்கான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வெளிநாட்டு அழைப்புகள் வந்து மகிழ்ச்சி அளிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் விளங்குவதால் பிள்ளைகளால் விரயங்கள் ஏற்பட இருக்குதுங்க. சீர்வரிசை பொருட்கள் வாங்குவதாலும் ஆடை ஆபரண பொருட்களை வாங்குவதன் மூலமும் வீண் விரயங்கள் இருந்து விடு விடுபட இயலுங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக வீடு, நிலம் மற்றும் ஆகியவை வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கடுமையான போட்டிகள் இடையில் முன்னேற்றம் உண்டுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விரைந்து கொடுத்து உத்தியோகத்தில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலதிகாரிகளிடம் வளைந்து கொடுத்து செல்வது மிகவும் நல்லதுங்க. இப்போது வளைந்து கொடுத்தாதான் நாளை நிமிர்ந்து கொள்ளலாம் என்ற வகையில விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு என்பதால உங்களுடைய உயர்கல்விகளுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பெண்மணிகள் சிக்கனத்தை கையாள்வது மிக மிக நல்லதுங்க. தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகை செலவுகளை குறைத்து கொள்ளுங்க. குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும் என்பதால அதற்கான முயற்சிகள் மேற்கொள்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்கள் மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. குறிப்பா தந்தை பிள்ளை உறவு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால ஒருவருக்கொருவர் குடும்பத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் சிரமங்களை குறைக்க உதவுங்க. அதே போல மன வருத்தமும் வேதனையும் ஏற்படும் என்பதால் இந்த தேவையில்லாத விஷயங்களில் மேற்கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. பொதுவாக சிக்கனத்தை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து தேவையான செலவுகளை மட்டும் மேற்கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது.